சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்ப நம்மளோட சாப்பாட்லயும் சில சேஞ்சஸ் பண்ணணுமே.
பதனி பதனி வாங்குறியோ? பதனி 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 பதனியப்பா, கிராம பதனியப்பா, பட்டிக்காட்டு பதனியப்பா. மோறு குடி தினம் குளிர்ச்சி அதன் குணம் அறியாத சிறுவானா நீ. ஈட்டை கொள்வாய் கீரை உண்பாய் விளக்கெண்ணெய் தடவடா நீ. மோருடன் சோறு சாப்பாட்டில் சேரு சொல்வதை கேளடா நீ. ஹீட்டை கொள்வாய் சூட்டை வெல்வாய்.
இந்த சேஞ்சஸ் போதுமா?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
நமக்கு சோறு தான் முக்கியம். அத எப்பவுமே நம்ம ஹெல்த்தியா சாப்பிடணும்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
இப்ப நம்மளுக்கான ஆலோசனைகளை தர காத்துக்கிட்டு இருக்காங்க Siddha மருத்துவர் வி ரத்னம் அவர்கள்.
பொதுவாகவே கோடை காலத்தில் நமக்கு உடம்புல உள்ள நீர்ச்சத்து ரொம்பவே குறைஞ்சு போயிடும். அதுக்கு என்ன பண்ணலாம்? நிறைய தண்ணி குடிக்கணுங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டுக்கு கூட போக வேண்டாம், உங்கள் வீட்டு வாசலுக்கே வரக்கூடிய காய்கள் வெள்ளரிக்காய், நுங்கு, தர்பூசணி, இளநீ இதெல்லாம் நிறைய வரும். இது எல்லாமே நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே நம்ம உடம்புல உள்ள நீர்ச்சத்து குறையாம பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த வெயிலோட தாக்கம் குறையணும் அப்படின்னா இளநீ கண்டிப்பாக குடிங்க. அதனால காசு செலவாகுதேன்னு பார்க்க வேண்டாம். உங்கள் ஆரோக்கியம் வந்து மேம்படும். ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காக கொஞ்சமாக காசு செலவழிக்கிறது தப்பு இல்லை தானுங்களே. அதனால கண்டிப்பாக இளநீ வந்து தினம் ஒரு இளநீ இந்த மாதிரி கோடை காலத்தில் குடிக்கிறது ரொம்பவே அவசியம். நம்ம மாலை நேர சிற்றுண்டிகள்லாம் எண்ணெயில் வறுத்தது, பொரிச்சது இதெல்லாம் சாப்பிடாம தர்பூசணி, ஆரஞ்சு, கொய்யாப்பழம், திராட்சை இதெல்லாமே நிறைய நீங்கள் சாப்பிட்டுட்டு வரணும். வெள்ளரிக்காய்லாம் உங்களோட மாலை நேரமாக இருந்தாலும் சரி, காலை நேர உணவுகள்லையும் இந்த வெள்ளரிக்காய்லாம் கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா நம்மளோட நீர்ச்சத்து குறையாம பார்த்துக்கக்கூடிய காய்கறிகள் இவையெல்லாம். இன்னொன்று, நம்மளோட ஆடைகள்னு பார்த்தீங்கன்னா பருத்தி ஆடையை தாங்க கண்டிப்பாக இந்த மாதிரி காலத்தில் அணியணும். அதுதான் நம்ம வேர்வையை உறிஞ்சிக்கும். இதனால நமக்கு பூஞ்சை காளான் தொற்று நோய் வராமல் நம்ம சருமம் வந்து பாதுகாக்கப்படும். புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதை உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஜீன்ஸுங்கிறது இந்த காலத்தில் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா வியாதியை விலை கொடுத்து நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு சமம்.
இப்போ நமக்கு இறுக்கமான உடைகளே கூடாது. தளர்வான ஆடைகளை தான் நம்ம எல்லாரும் போட்டுக்கணும். இருசக்கர வாகனங்களில் போகிறவங்க கண்டிப்பாக கையுறை அணிஞ்சுக்குங்க. கண்ணுக்கு கண்ணாடி கண்டிப்பாக போட்டுக்குங்க. இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய சன்ஸ்கிரீன் லோஷன், அதுதான் நம்ம கற்றாழை, அதை முகத்தில் தேய்ச்சிட்டு போங்க. எங்கெங்கே வெயில் படுதோ அங்கெல்லாம் நீங்கள் அதை போட்டுக்கலாம். கண்டிப்பாக தலைக்கும் தொப்பி போட்டுக்குங்க. இது இல்லாமல் நீங்கள் வெயில் நேரத்தில் கண்டிப்பாக வெளியில் போகக்கூடாது. புற ஊதா கதிர்களோட தாக்கம் ரொம்பவே இருக்குது. இதனால் உங்கள் சருமம் மட்டும் கருமை அடையிறது மட்டும் இல்லாமல் வெப்ப மயக்கமும் ஏற்படலாம். சிறு குழந்தைகள், பெரியவர்கள் கண்டிப்பாக காலை பதினோரு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை உள்ள வெயிலில் வெளியில் போக வேண்டாம். அவசியமான முறையில் நீங்கள் வெளியில் போய் தான் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக குடை மற்றும் கண்ணாடி அணிந்து கொண்டு தான் செல்லணும். நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி பாட்டில் கையில் இல்லாமல் வெளியில் போகவே போகாதீங்க. நீர்ச்சத்து குறையாம நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு மாதிரி வெப்ப மயக்கம் ஏற்பட்டால் உடனடியாக மோர் வச்சுக்குங்க. மோரில் உப்பு போட்டு குடிங்க. தண்ணியில் உப்பும் சர்க்கரையும் கலந்து வெப்ப மயக்கம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குடிங்க. பெரியவர்கள் வெளியில் போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பழக்கத்தை பின்பற்றுனீங்க அப்படின்னா இந்த கோடையையும் நம்ம குளுமையாக கொண்டாடலாம்.
இணைந்தே இருங்கள் திருச்சி பண்பலை நூற்றி இரண்டு புள்ளி ஒன்றுடன்.